Chengalpattu செய்யூரில் ஜனவரி ஐந்து முதல் எட்டு வரை நடக்கும் சாந்திகிரி ஆசிரமம் வெள்ளி விழாவிற்கு வருகை தரும் ஆன்மீக தலைமை சிஷ்ய பூஜித அமிர்த ஞான தபஸ்வினி அவர்களை வருக வருகவென வரவேற்கிறோம். அமைச்சர்கள் மற்றும் சமூக பிரபலங்கள் பங்கேற்கும் இந்த விழாவிற்கு பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
மதுரை மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இந்திய அரசை கண்டித்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள திருவள்ளுவர் சிலை முன்பாக இந்திய அரசை கண்டித்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வெள்ள நிவாரணத்திற்கு இருபத்தி ஓராயிரம் கோடி வழங்க வேண்டும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு சீட்டு முறையை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் பாவரசு, பஞ்சமி நிலமீட்பு இயக்க மாநில செயலாளர் சசி, மாவட்ட செயலாளர்கள் சுடர்மொழி, ரவிக்குமார், அரசமுத்து பாண்டியன், சிந்தனை செல்வன், காளிமுத்து மற்றும் மாநில மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கம், ஒன்றியம், முகாம், வட்ட பொறுப்பாளர்கள், கட்சியின் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரையும் அனைவரையும் வாக்களிக்க உரிமையை வாக்களிக்கும் உரிமையை உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து. ஒன்றிய அரசு பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு பிஜேபி அரசு, வேண்டாம் வேண்டாம். மின்னணு ஓட்டு முறை, மின்னணு ஓட்டு முறை வாக்களிக்க வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். தில்லு முள்ளு பண்ணுது, தில்லு முள்ளு பண்ணுது. ஓட்டு போட்ட மக்களே, ஊழல் பண்ணுது, ஊழல் பண்ணுது, ஓட்டுலையும் ஊழல் பண்ணுது, ஊழல் பண்ணுது, ஊழல் பண்ணுது. மின்னணு இயந்திரமும் ஊழல் பண்ணுது, ஊழல் பண்ணுது. நாங்க பார்த்து ஓட்டு போட்ட, நாங்க பார்த்து ஓட்டு போட்ட பழைய முறை, பழைய முறை, வாக்குச்சாட்டு முறை, வாக்குச்சாட்டு முறை, வாக்குச்சீட்டு முறை, பார்த்து பார்த்து ஓட்டு போடணும்.